சாமி நடராஜன் சார், இப்போ இந்த விஷயம் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் மேகதாட்டு அணை அது வந்து அப்பப்போ குறுக்க வந்துக்கிட்டே இருக்கு, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்குமான பிரச்சனையா.
ஆமாம்,
இப்போ அண்மையில் வந்து துணை முதலமைச்சராக இருக்கிற டி கே சிவகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, காவிரியில் வந்து அந்த இது கட்டுவோம் நாங்கள், மேகதாட்டு அணை கட்டியே தீர்வோம்ன்றாரு. அதில் ஒரு புதுவிதமாக இது வந்து தமிழர்களுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். அது ஏன்னா அப்புறம் ஏன் வந்து இங்கே எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருது இல்லை அங்கே.
அதாவது காவிரியில் வந்து இப்போ அது கொடுத்துருக்கக்கூடிய இறுதி தீர்ப்பில் தெளிவாக இருக்குது. அந்த ஆணையம் இது உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பாக இருந்தாலும் சரி, ட்ரிபுனல் கொடுத்தக்கூடிய தீர்ப்பாக இருந்தாலும் சரி, தெளிவாக சொல்லிட்டாங்க. காவிரி ஆற்றில் குறுக்க ஒரு தடுப்பணையோ புதிய அணைக்கட்டுகளே கட்டணும்னா காவிரி பாசன உரிமை பெற்றிருக்கக்கூடிய கர்நாடகம், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளம் இந்த மாநில நான்கு மாநில அரசாங்கங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு பணியையும் எந்த ஒரு அரசாங்கமும் மேற்கொள்ளக்கூடாது.
புது ம் இந்த ஒரு ம் ஓகே,
தமிழ்நாடும் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இது தெளிவான உத்தரவு. ஆனால் அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு மீறி அதுக்கு மாறாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. இப்போ டி கே சிவகுமார் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. அது புதிதாக நேற்றைக்கு முந்தினா ஒரு புதிய கருத்தை சொல்கிறாரு. இந்த அணை கட்டுவதே உங்கள் தமிழர்களுக்காக தான் கட்டுறோம், பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தண்ணி குடிக்கணும், உங்களுக்கு நல்லதுங்கிறாரு. அந்த மேகதாட்டுங்கிறது என்னன்னாக்கா ஆடு தாண்டும் காவிரி, ஆடு தாண்டுற அளவுக்கு தான் அந்த காவிரியினுடைய அளவு அங்கே இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான் இருக்கும், அந்த அகலமே அவ்வளோதான்.
இப்போ வரக்கூடிய தண்ணீரையும் உபரியாக மழை காலத்தில் வரக்கூடிய தண்ணீரையும் அங்கே டேம் கட்டிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முழுசாக தண்ணி வந்து சேராது. இப்போ நம்ம சட்டப்படியாக கிடைக்க வேண்டிய தண்ணீர் ஒரு காலத்தில் நானூற்றி அறுபது டிஎம்சியை பயன்படுத்தினோம், இயல்பாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், ஓகே,
பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சின்னு வந்து போச்சு. இந்த தண்ணீரை பெறுவதற்கே நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழலில் மேகதாட்டு அணை கட்டப்பட்டால் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய டெல்டா பாசனம் இல்லாமல் பாலைவனமாக மாறுங்கிறதான் டெல்டா மாவட்ட விவசாயிகளோட பயமாக இருக்குது.
போராட மாட்டேன். அப்புறம் ஏன் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கும் பயன் தரும்
பயன்படுங்கிறது ஒரு தவறான கருத்தை அவர் சொல்கிறது. இன்னொரு பக்கத்தில் மேகதாட்டு அணை கட்டக்கூடிய பிரச்சனைக்கு எதுக்கு முன்னாடி இந்த பிஜேபி அரசாங்கம் தான் பல பேர் பேசியிருக்காங்க.
ஆயிரம் கோடி
எடியூரப்பா தலைமையில் இருந்தக்கூடிய அரசாங்கம் தான் முத முத ஆய்வு பண்ணி கர்நாடக அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் ஒன்பதாயிரம் கோடி ரூபா ஒதுக்குன அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம்,
ஆயிரம் கோடி.
பாஜக அரசாங்கம்?
பாஜக. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பேசுறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா? அதுக்கு பேசவே கூடாது.
யோகியதை இருக்கா? கண்டிப்பாக
காவிரி பிரச்சனை சம்பந்தமாக அண்ணாமலையோ பிஜேபி பேசக்கூடாது. ஏன்னா உங்கள் அரசாங்கம் தான் அங்கே முத முத ஆய்வு பண்ணி பூர்வாங்க பணியை துவங்க போனீங்க, ஆய்வு பண்ணீங்க, ஒன்பதாயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒதுக்குனீங்க.
ஆரம்பிச்சது அதான்.
இப்போ வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் அதை பிடிச்சிக்கிட்டு தொங்குது. அது தமிழ்நாட்டு நலனுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்புக்கு முரணானது இந்த மேகதாட்டு அணை கட்டணும்னு சொல்லக்கூடிய கர்நாடக அரசினுடைய முயற்சி.
சரி, கண்டிப்பாக சார், முடிக்கலாம் நம்ம.
அதையும் தமிழ்நாடு அரசாங்கம் சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றத்தில் எதிர்கொள்ளணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.